தமிழ்தாய் பல்பொருள் வாணிபம் நல்ல பேர் வச்சுக்கிறாங்க.
தமிழ் தாய்.
பேருக்காண்டியே போகலாம் போகிற கடைக்கு. ஏண்டா இங்கே வந்து நாங்கள் சாப்பிட்டு போவோம்.
யாழ்ப்பாணத்தில் போய் சாப்பிட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்டா.
டேஸ்ட்டாக இருக்குமா? இப்போ சாப்பிட்டா உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அது அப்படி தானே? ஒரு வித்தியாசமாக வேறு மாதிரி இருக்குது.
ஸ்பீடாக இருக்கும் போய் பார்ப்போம்.
என்னது இது? இந்த கட்டுறம் இந்த கட்டுறம் தான், இந்த கட்டுறம் தான். ஒரு வீடா? வெளியில் வரைக்கும் அது ஒரு வாசம் ஒன்று செமையாக இருக்கும்.
நாங்களே போகக்கூடாது. 1939ஆம் ஆண்டுடா அதை.
அப்படி எங்கால என்னது கிரெடிட் லிமிட்டெட்.
எமனுக்கு வைத்தியம் பார்க்குற இடம்.
எனக்கு வைத்தியம் பார்க்குறடா. ஆமாம், இப்படி நிறைய இருக்குது பாருங்க.
நோட் பண்ணினியா?
என்னது?
இதுக்கு பார் கூட இது காஜு அந்த இது அங்கே தன்சவேனா ஹோட்டல் மேலே கிடக்கு.
ஓ, நல்ல ஒரு பெரிய கட்டுறம்டா முன்னுக்கு. ஓ, பெரிய பெரிய கட்டுறம் ஒன்று முன்னுக்கு இருக்குது.
வடிவா காட்டி இருக்கேனே.
இது அந்த ஹோல் போல், இந்த அசம்பிளி இதில் நடக்கிற ஹோல் போல் தெரியல.
பார்த்து
மூணு இதாக பிரிச்சு. ஒன்று பழைய பில்டிங் நினைக்கிறேன் நடுவுக்கு இருக்கிறது,
இது இப்போ கிட்டடியிலேருந்து இப்போ கடைசியாக போட்ட செட்டு.
கடைசியாக போட்டிருக்கேன். இந்தியாவிலே ஒன்று கிடக்குது. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் என்றால் சாவச்சேரியை சுற்றி பார்க்க போகிறோம். என்ன சரி, சாவச்சேரிக்கு வந்துட்டோம்.
எஸ்.
அதாவது பின்ன பாருங்க, உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
அடே
சாவச்சேரி நகராட்சி மன்றம் போர்டு போட்டிருக்கணும், எங்களை வரவேற்கணுமா?
நகராட்சி மன்றம் இல்லை, chavakachcheri town இல்லை.
அப்படியே இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே தான் சாவச்சேரி ஸ்டார்ட் பண்ண அதெல்லாம் போர்டு வச்சிருக்கு. இங்கால பார்த்தோம்னா நுணாவில் இங்கால சாவச்சேரி.
ஓ
நாங்கள் அப்படியே போய் சாவச்சேரியில் என்ன முக்கியமான இடங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். சந்தை எங்கே இருக்குது, இந்த பேங்குகள் எல்லாம் எங்கே இருக்குது எல்லாம் பார்க்க போகிறோம். மற்ற வந்து நிறைய பேருக்கு வந்து இதில் ஆர்வமாக இருக்குது. அந்த ஊர்களை சுற்றி பார்க்க வந்து நிறைய பேருக்கு ஆர்வமாக இருக்குது. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, நாங்கள் உள்ளே போய் எல்லாம் சுற்றி பார்ப்போம் வாங்க. ஓகே, நாங்கள் இப்போ வந்து போர்ட்லேருந்து ஆரம்பிக்கிறோம். இப்போ நாங்கள் சாவச்சேரி டவுனுக்குள்ளே விரையில நாங்கள் வந்து சாவச்சேரி எல்லைக்குள்ளே வந்து வந்துட்டோம். இங்கே வந்து சில வெறுங்காணிகள், A9 road தானே, வெறுங்காணிகளும் மற்ற சில சில வீடுகளும் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா தொடர்ந்து கிட்ட போய் டவுனுக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன மாதிரி என்னென்ன முக்கியமான இடங்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். மற்ற வந்து நிறைய பேர் இங்கே சாவச்சேரியிலேருந்து பார்க்கலாம் காணொலி. மற்ற வந்து சாவச்சேரியிலேருந்து புலம்பெயர் நாடுகளுக்கு போய் வந்து பார்க்கலாம். அவைகளும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க என்ன மாதிரி இருக்குன்னு, உங்களோட ஊர்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இங்கால பார்த்தோம்னா நுணாவில் பருத்துறை வீதி வந்து இங்கால ஒரு ரோட் போகுது. இங்கால பார்த்தோம்னால் போலீஸ் நிலையம் சாவச்சேரி. போலீஸ் மாமா அடிப்பார் இந்த வீடியோட கேட்க. நாங்கள் நேராக போகிறோம். இங்கால போலீஸ் ஸ்டேஷன் கடந்து போகிறோம். அது தொடக்கத்துலேயே வந்துட்டு என்ன போலீஸ் ஸ்டேஷன். அடுத்து இங்கால பார்த்தோம்னா நல்ல பேரில் ஒரு பல்பொருள் வாணிபம், தமிழ்தாய் பல்பொருள் வாணிபம், நல்ல பேர் வச்சுக்கிறாங்க.
தமிழ் தாய்.
பேருக்காண்டியே போகலாம் போகிற கடைக்கு. மற்ற இங்கே வந்து A9 road தானே, என்ன போய் கொஞ்சம் கவனமாக போகணும். அறம்புறமாக பஸ்ஸுகள் வரும். அதுலேயும் குறிப்பாக வந்து சிடிவி பஸ்ஸுகள் அதெல்லாம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் போகணும். இழுத்து விட்டுருவாங்க, எங்களை சேர்த்து இழுத்து விட்டுருவாங்க. ஓகே, இப்படி நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு போவோம். டவுனுக்குள்ள என்றாகி தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். என்னென்ன முக்கியமான இடங்கள் இருக்குன்னு பார்த்து கொண்டு போவோம்.
இந்த நேரத்தை
நேரம் இப்போ 10:57.
மேலே வெயில் சும்மா எரிக்குது.
மேலே இருக்காங்க.
இப்போ நாங்கள் பைக்கெலாம் ஓடுறோம்.
என்ன செய்ய,
பைக்கில் ஓடைக்க வந்து காற்று அப்படி எங்களை தண்ணி தான் போகுது, உரசி கொண்டு போகுது. ரெண்டாலும் கைகள் வந்து எரிக்குது அப்படியே சும்மா. டிஷர்ட்டு கீழே ஒரு கலர், டிஷர்ட்டு மேலே ஒரு கலர் தான், அது ஒன்றும் செய்யலாது.
குளிர் நாட்டில இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
அவ இப்போ வந்து சில பேருக்கு ஆசையாக இருக்கும் அங்கே சரியான குளிர் இங்கே வெயிலுக்கு வரணும். ஆனால் இப்போ வெளிநாடுகள்லேயும் கூட அந்த வெயில் சீசன் தொடங்கி இருக்கும், அவையும் தொடங்கி இருக்கும்.
இருக்கு
என்ன சொல்கிற சில பேர் சொல்கிற என்னென்றால் இப்போ இங்கத்தையும் பார்க்க அங்கே சரியான வெயிலாக இருக்க வேண்டியெல்லாம் சொல்கிறது, அவ்வளோத்துக்கு அங்கேயும் இதாக இருக்குமா.
அங்க சுடுற வெயில்.
நாங்கள் யோசிக்கிறது இங்கே தான் வெயில் கூடண்டு எல்லாம் வேறு வேறு நாடுகளில் இன்னும் வெயிலாக இருக்கும். எங்களுக்கு இங்கே தாங்க முடியலை. அதுக்கு வந்து அங்கே கொஞ்சம் எங்களும் பார்க்க கொஞ்சம் பழக்கப்பட்டிருப்பீங்கன்னா, ஆனால் அதுவும் தாங்கலாம் தான் இருக்கும். ஏன்னா இப்போ வேற வேற வெக்க கூடி கொண்டு வருது. ஓகே, இப்போ அந்த சின்ன சின்ன கடைகள் கராஜுகள் அதெல்லாம் வந்து கொண்டு இருக்குது. எங்களை பார்த்தோம்னா அப்படியே ஐஓசி பெட்ரோல் செட் ஒன்று வருது பாருங்கள். அந்த காலத்தில் அதாவது வந்து அந்த பெட்ரோல் தட்டுப்பான காலங்களில் இங்கே வந்து இந்த மூன்று தானே, கார்நகர், கச்சேரி, இங்கே chavakachcheri, ஐஓசி இதெல்லாம் கூட முக்கியமாக இயங்கினது.
இந்தியன் ஆயில் கோஆபரேஷன் தானே?
ஓ, இந்தியன் ஆயில் கார்பரேஷன். இப்போ சிபெட்கோ, இப்போ ஐஓசி தவிர இப்போ சிபெட்கோவும் இருக்குது, சினோபெக்கும் இருக்குது. என்ன சினோபெக் சைனா.
சினோபெக், சைனா, ஸ்ரீலங்கா, இந்தியா.
இன்னொன்று கவனிச்சாங்க என்னென்னா, அதில் தமிழ் தாய் பல்பொருள் வாணிபம் என்று ஒரு போர்டு இருந்தது. அதே போர்டு இங்கேயும் இருக்குது. நான் நினைக்கிறேன் என்ன பிரான்ச் நினைக்கிறேன். இங்கேயும் தமிழ் தாய் பல்பொருள் வாணிபம் டிடி நல்லா இருக்குது. இதுவும் அது இந்த பிரான்ச் தெரியலை. இங்கே இருங்க, தமிழ் தாய் பல்பொருள் வாணிபம். இது வந்து நல்ல ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக தான் இருக்குது. மற்ற அங்கால வந்து ஹார்ட்வேர் பக்கத்தில் இருக்குது பிள்ளையார் இதண்டு.
ஹோல்சேலும் இருக்கு அதுல.
ஹோல்சேலும் இருக்குது. அங்கால ஏதோ கட்டுரம் கட்டி கொண்டிருக்கணும்.
Thank
tank என்ன அங்கால ஏதோ அந்த கடையில் கூடிய அந்த மணல்கள் விற்கிறார்கள் போல். இங்கால போகிற வழியில் சின்ன பிள்ளைகளோட விளையாடுற இடம் ஒன்று இருக்குது.
நகர பூங்கா.
சர்க்கீஸ் அதில் நகர பூங்காண்டு பேர் வச்சிருக்கிறாங்க. சர்க்கீஸ்கள் அதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த வெயிலுக்கு விளையாட போனால் சரி போல இருக்குது பிள்ளைகள்.
இல்ல, அதுல சரக்கு இருந்தா அப்புறம் சுடும் சொல்லுவான்.
அதான் மயங்கி விழுந்துங்கள் போல பிள்ளைகள்.
பிளாஸ்டிக் சுடும், பிளாஸ்டிக் ஒரு ஹீட் எடுத்து. இது மில் மில் என்ன
இங்கால மில் ஏதோ இருக்குது, பெரிய மில் ஏதோ ஒன்று இருக்குது.
இது? இந்த ஸ்வீட் பாக் இங்கே இருக்கு.
ஸ்வீட் பார்க் அங்கே chavakachcheri அங்கே இருந்த ஸ்வீட் பார்க் வந்து இப்போ இங்கே கொண்டு வந்துட்டான்.
இது அந்த ஆர்கானிக் சாப்பாடு.
இது வந்து இந்த ஆர்கானிக் வகையில் சமைக்கிற மண் பாட்டங்களில் அதெல்லாம் சமைக்கிற வந்து இப்போ எப்படி நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து கொண்டிருக்கிறோம். எங்கால அந்த மோட்டர்ஸ் ஹார்ட்வேர்கள் இந்த மோட்டர்ஸ் இதெல்லாம் வந்து கொண்டிருக்கோம் ஒன்று ஒன்றா. நாங்கள் இனி மெயினாக டவுனுக்குள்ளே போய் தொடருவோம். சின்ன சின்ன இடங்களை பார்க்குறோம். அப்படியே மெயினாக டவுனுக்குள்ளே போய் தொடருவோம். அப்படியே எங்கால ஒரு கோயிலும் பெறுது போயிருக்க. என்ன கோயிலுன்னு தெரியல. நுணாவில் மத்திய அருள் மிகுது ஒன்று போட்டிருக்கு. ஃபுல்லாக வாசிக்க முடியலை. நாங்கள் நேயமாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கால சூப்பர் மார்ட் பல்வொரு வாணிபம் ஒன்று இருக்குது. நிறைய பல்வொரு வாணிபம் இதுக்கு இருக்குது. இங்கால எலக்ட்ரானிக் கடை ஒன்று இருக்குது. பெரிய கட்டுரம் ஒன்று, ரெண்டு மாடி கட்டுரம் ஒன்று இருக்குது. இப்படி நாங்கள் இங்கால பார்த்தோம்னா இங்கால இந்த டிப்பர் அதுகள் திருத்திடம். அப்படி இங்கால என்னது லிமிட்டு எனக்கு வைத்தியம் பார்க்குறடா.
எமனுக்கு பார்க்குற இடம்.
இங்கால ஒரு ஸ்கூல் ஒன்று வருது. என்ன ஸ்கூல்? நுணாவில் கிழக்கு. ஆனால் சாவச்சேரிக்குள்ளே வந்துட்டோம்னா நுணாவில் தான் இருக்கேனே.
ஓ, chavakachcheri நகராட்சி மன்றம் தான்.
சின்ன ஸ்கூல் தான். ஓ, சின்ன ஸ்கூல் தான். அதில் வந்து நகராட்சி மன்றம் தான் இருந்தேனே. இங்கே யமகா உண்டு. எங்கான பைக்கில் உண்டு.
வாங்கி இறக்குமதி இல்லை.
இறக்குமதி இல்லைன்னு.
அதிக வேகம் மரணத்தை இதுவாருமே இதுவா போகும்.
அதிவேகம் மரணத்தை ஏற்படுத்து. ஏ
அதானே போட்டிருக்கு அதிக வேகம்.
அட அதிக அதுக்காண்டி 10ல் போக சொல்லி எத்தனை சொல்லி
அதிவேகம் தானே, என்ன வேகமாக போகலாம், அதிவேகமாக போகலாம்.
அதிவேகம் என்றால் இப்போ உங்களோட இதில் வந்து ஒரு 50க்கு மேலே இல்லை 70க்கு மேலேன்னு சொல்லலாம்.
70க்கு மேலே, 60க்கு மேலே.
70 கூட்டிட்டுது.
ம்.
50 ஆவரேஜாக போகலாம். அதிலும் பார்க்க ஆளும் ஸ்லோவாக போனால் நாங்கள் இந்த வேலைகளில் போயிடலாம். 50ல பார்க்க குறைவாக போயிடலாம் தானே. இப்போ நாங்கள் கூட்டி குறைக்கிறோம்.
ஓ, ஆனால் இன்றைக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்து தெரியுமா, ஸ்பீடாக போகிற வாகனத்தை விட ஸ்லோவாக போகிற வாகனம் தான் கூட ஆக்சிடென்ட் பதிவாகிருக்கும்.
என்னது கூட ஆக்சிடென்ட் பதிவாகும் ஏண்டா?
ஓ, ஸ்லோவாக போய் மற்றவனை போய் அந்த மற்றவன் வருவான், ஸ்லோவாக போகிறவனு இடிக்கக்கூடாது, மற்றவன் போய் காட்டுவான்.
ஆ கூட வந்து இப்போ நாங்கள் என்ன செய்கிறோன்னா ஆக்சிடென்ட் முட்டை போகிறோம்னு டப்பாண்டு கையை அங்கே தடுமாட விடுறது.
ஓ, ம்,
ஒரு நிலையாக பிடிச்சிட்டோம் என்றால் ஓகே. இங்கே ஒரு restaurant ஒன்று வருது. இது முந்தியெல்லாம் ரெஸ்டாரண்ட்டான ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். இப்போல்லாம் வீடுகள் மாதிரி தான் இருக்கு. என்ன
அதுதான். இது என்னடா ஹோட்டல் புதுசாக இருக்குண்ணே,
இங்கால ஓ இப்போ அதை கட்டி கொண்டிருக்கிறோம் நினைக்கிறேன்.
ரூம்ஸ்
சரி, ஹோட்டல் ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம். அடுத்த இங்கால பார்த்தோம்னா புகை காட்டுற இடம் சாவச்சேரி.
காட்டுவோம் போக
புகை காட்டியாச்சுடா, ஜனவரி மாதம் காட்டியாச்சு.
நான் காட்டுவோம்.
இங்காலையும் ஒரு கட்டுறம் காட்டி கொண்டிருக்கணும்.
chavakachcheri எல்லாமே டவுன் போல.
chavakachcheri இதெல்லாம் chavakachcheri போர்டு போருக்கு. அதெல்லாம் அந்த நகராட்சி மன்றம் என்ன.
ஓ,
இப்போ தான் chavakachcheri தொடங்குது.
டவுன் வந்து chavakachcheri
town, chavakachcheri town வந்து தொடங்குது. இப்போ இதே விமனண்ட் இல்லை சொல்கிறோம் நாங்கள்.
சிட்டி இருக்காரு
இங்கால போக இனி வந்து சின்ன சின்ன கடைகள் வருது.
கேஎஃப்சி.
சாவச்சேரியில் கேஎஃப்சி இருக்கேன்டா,
ஓ பராப்பா, பவனியால திறந்து தெரியும், chavakachcheri திறந்து. ஓ, ஒருக்க திறந்து, ரைட் ரைட், ஒருக்க லைனில் நின்றாங்க கூட்டம்.
திறந்துருக்கேன் என்ன. சாவச்சேரி கேஎஃப்சி.
நல்ல வாசம் அடிக்குது தானே.
வெளியில் வரைக்கும் அது ஒரு வாசம் ஒன்று செமையாக இருக்கும்.
ஏ, நாங்களே போகக்கூடாது. 1939ஆம் ஆண்டுடா அது கேஎஃப்சி.
எங்கால பார்த்தோம்னா கிருபாலினஸ் மற்ற அந்த இது ஏசியா ஃபினான்ஸாம் இது வருது.
ம்,
இப்படி எங்கால நிறைய கடைகள் வருது பாருங்க. இப்போ எங்கால அந்த எலக்ட்ரானிக் கடைகள், மற்ற பாத்திரங்கள், உடுப்பு கடைகள், இப்படி நிறைய கடைகள் வருது.
இறக்க நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரோம்.
ரயில்வே ஸ்டேஷன் போவோம். என்ன எதால் போகணும்?
ஓ, வாரம் வருது
இதால் போகணும். இதில் பார்த்தோம் என்றால் பொன் விழா மண்டபம், சாவச்சேரி நகராட்சி மண்டபம். இது ஒரு பெரிய ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது, பொன் விழா மண்டபம் வந்து கல்யாண ஹால் நினைக்கிறேன். இது நாங்கள் அதுக்கால திருப்பி எங்கே போகிறோம் என்றால் சாவச்சேரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம்.
இதுக்களால் விடுவோம்.
நேராக விடுங்க.
ஏதோ ஒரு கோயில் வருதுடா அது. அங்கதான் ரயில்வே
நாங்கள் ரயில்வே ட்ராக் அப்படியே நேராக தான் போதும், உங்களை தான் வரும் நினைக்கிறேன்.
இங்கால ஒரு கோயில் வருது.
உள்ளுக்கு இருக்கேன் ரயில்வே ஸ்டேஷன்.
ம்.
இங்கால ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்கேண்ணே.
ஓ,
என்ன கோயிலுன்னு தெரியல.
அவர் ரெண்டாவது
அவரஞ்சாட்டி முருகமூர்த்தி திருக்கோயில் திருவிழா நடக்குது நினைக்கிறேன். மணி சத்தம் கேட்குது.
ஆக்கள் இல்லை, சின்ன கோயில்.
சின்ன கோயில், குட்டி கோயில். ஆனால் அந்த கட்டுறதை பார்க்க அந்த பெருசு மாதிரி இருந்துச்சு. இந்த குட்டி கோயில் என்ன, நல்லா குட்டி கோயில்.
அதுதான் கோயில் வீடியோ போட்டால் வியூஸும் போகுது இல்லை, கோயிலுக்கு ஆக்களும் இல்லை.
இங்கால பார்த்தோம்டா chavakachcheri ரயில்வே ஸ்டேஷன்.
ஏத்தட்டே மேலே ஏத்தட்டே, இப்படி ஏற்றவோ இப்படி ஏற்றவோ
ஏற்றினாங்க மிதிப்பாங்க, மிதியோண்டு. ஒரு இடத்துல ஏற்றவனா அங்கே கிட்ட கொண்டே விடு.
உச்சல்ல தடையாமடா.
உச்சில தடை.
அதில் மோட்டர் வைக்கலாம் ஏத்தட்டு.
ரயில்வே ஸ்டேஷனோட ரோட் முடியுது தானே.
ஓ
அங்கே வந்து வேலை செய்கிற ஒரு அண்ணா மட்டும்தான் இருக்கிற. ஆக்கள் விவசாயி இல்லைடா.
ம் ஏத்தட்டு சும்மா ஒருக்கா நல்லா இருக்குமாடா ஏற்றி போட்டு
டேய் வேணாம் வேணாம், அடி வாங்க. டேய் சும்மா இரு, ஏச்சி வாங்கல அது என்னால்.
நல்லா இருக்கும்ல ஏற்றி போட்டு திருப்பி வாங்கி கொண்டு வரும்.
ஏற்றி போடுறதுக்கு நல்லா இருக்கு திருப்பு. ஓகே, நாங்கள் chavakachcheri ரயில்வே ஸ்டேஷன் பார்த்துட்டு அப்படியே போய்க்கொண்டிருக்கிறோம். ஆக்களே இல்லை பெருசாக,
நீங்கள் ட்ரெயினில் வரைக்கும் அந்த போட்டு தான் chavakachcheri உங்களுக்கு காட்டும் இல்லை.
துண்டுற ஆக்களே இல்லை.
ம்.
சரி, இப்படியே நாங்கள் எங்கே போகிறோம்? அடுத்த டவுனுக்கு போகிறோம் என்ன?
அடுத்த இங்கே அந்த டவுன் கடைகள் நிறைய இருக்கு.
கடைகளை சுற்றி பார்ப்போம். அப்படியே சும்மா அப்படியே பைக்லேயே போய்க்கொண்டு நான் உங்களை சுற்றி காட்ட போகிறேன். நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும். இந்த ஊரில் இருக்கிற ஆட்களுக்கு எல்லாம் ஆர்வம் இருக்கும். இந்த ஊரில் இந்த வெளிநாட்டு போன ஆட்களுக்கு தான் இன்னும் கூட ஆர்வம் இருக்கும். தங்களை ஊர்களை பார்க்க முடியலை, பார்க்கணுமெண்டு. தண்டவாளங்கள், பழைய தண்டவாளங்கள் எல்லாம் இருக்குது. ஒரு கோயில் பூசை நடந்து கொண்டு இருக்குது.
இது கனகாலமாக கிடக்கு தெரியுமோ?
ஓகே, இப்படி நாங்கள் வந்துட்டோம். திருப்பி மெயின் ரோடுக்கு வர்றோம்.
சிட்டி மெடிக்கல்
இங்கே சிட்டி மெடிக்கல்ஸ் இருக்குது. அதான் அந்த பெரிய கட்டுறாங்களே என்ன.
இது அது இல்லை, இது அது இல்லை.
முன்னுக்கு அப்படியே நேராக பார்த்தோம்னா NDB bank இருக்குது. ஆனால் நிறைய பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்குண்ணே.
இங்கே போ. ஓ
இப்போ வந்து நாங்கள் Jaffna யாழ்ப்பாணம் டவுனுக்கால அப்படியே A9 ரோட்டில் வந்தோம்ன்றால் A9 ரோட்டில் வேறு ஒரு முதலாவது பெரிய டவுனுண்டா இதை தான் சொல்லலாம். ஹைதடி அவ்வளோ பெருசாண்டு இல்லை தானே.
ஓ
chavakachcheri பெரிய டவுன். கொடிகாமம் அவ்வளோ பெருசுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். இங்கே பார்த்தோன்னா பிஓசி பேங்குல இருக்குது. பேங்கா ஏடிஎம் வங்கி, பிஓசி வங்கி சாவச்சேரி கீழே இருக்குது. அங்கால வந்து இது மற்ற பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது.
நிப்போன் போயிட்டு தானே.
எங்கே நிப்பன் போயிட்டு அதே காத்தினி நிப்போன் நிப்போன்ட்டு.
ஓ அந்த விளம்பரத்தில் அப்படி இல்லை வர்றது
ஓ, இங்கால பார்த்தோம்னா இது கோர்ட் தானே.
எது?
இது கோர்ட் என்ன?
ஓ ஓ ஓ ஓ ஹை கோர்ட்டுன்னு நினைக்கிறேன் தான்.
ஹை எனக்கு வடிவாக தெரியல.
ஓ உயர் நீதி.
ஹைகோர்ட்டு உயர் நீதிமன்றம் போல இருக்குது.
ஓ அப்படியா தான் இருக்கு. ம்.
ஏன்னா அதில் அந்த மண்ணெல்லாம் பறிச்சிருக்க தெரியும். அந்த பிடிபட்ட மண்கள் தானே பறிச்சிருக்கு. அதை பார்த்தோம்டா அப்படியே கோர்ட்டுக்கு பதிலாக ஒரு சிவன் கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்காக அப்படியே அப்படியே நேராக போயிட்டு வருவோம்.
சந்தையை பார்த்துட்டு வருவோம் இல்லை அங்கே போயிட்டு வருவோம்.
அப்படியே வந்து chavakachcheri பேருந்து தரிப்பிடம்.
இது கொஞ்சம் கடையில் ஓ 2 வருஷத்துக்கு தான் இந்த கூரை மாற்றினோம்.
பேருந்து தரிப்பிடத்துல டிப்பர் போய் தரிக்க போகுது. ஓ, ஏன்னா முந்தி நல்ல பழைய கூரை தான் கிடந்தது. அப்படியே இங்கே பக்கத்தில் பார்த்தோம்னா அந்த கட்டட தொகுதி, கடை கட்டுற தொகுதி, அந்த பழைய காலத்து கட்டுற தொகுதி மாதிரியே இல்லை, நல்ல கவனிப்பு இல்லாமல் இருக்குது.
கருத்து கூரை மாதிரி
ஓ, பருத்துற அந்த கட்டுற தொகுதி மாதிரி இருக்குது. நிறைய கடைகள், உடுப்பு கடைகள், ஃபேன்சி கடைகள் அப்படி நிறைய இருக்குது. அப்படியே தொடர்ந்து பாருங்க.
சொத்த கூரை
இங்கே செத்தவரம் நடக்குது, பறை அடிக்கணும். சந்தையில் இந்த கூட அடிக்கிறாங்கல்ல நின்று, அதான் அடிக்கிறோம்.
வட்டி வளர்த்து
அப்படியே நாங்கள் அப்படியே நேராக போவோம். என்ன எங்கால நேராக எங்கால பார்த்தோம்னால் எஸ்டிசி சூப்பர் மார்ட் இருக்குது. மற்ற கொமர்ஷியல் பேங்க் இருக்குது பாருங்க. இங்கால ஒரு ஜுவல்லரிஸ் இருக்குது, பெரிய ஜுவல்லரிஸ் உண்டு. அடுத்த சம்பத் வங்கி இருக்குது. இங்கால அப்படியே சொப்லோஜிக், LB finance, dialog office,
நான் பயந்துட்டேன். நோ லிமிட் இஞ்சையும் வந்துட்டோம்.
no limit unlimit.
unlimited அது.
நிறைய கடை தொகுதி பாருங்க. நிறைய பேங்குகள் எல்லாம் அப்படியே பக்கத்து பக்கத்தில் நிறைய இருக்குது. இங்கால வந்து இங்கால ஒரு பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது. மற்ற இங்கால பெட்ரோல் செட் இருக்குது பாருங்க.
இங்கே அந்த என்கேடி பிரியாணி யாழ்ப்பாணத்துலேயும் இருக்கு.
ஓ, என்கேடி பிரியாணி இருக்குது. இதில் வந்து நான் சொல்கிறது கூடயே நிறைய இடங்கள் கடந்து போகுது. அப்படி வந்து நிறைய கடைகள் இருக்குது. அடுத்து இங்கால ஒரு பேங்க் வருது. என்னது என்எஸ்பியா?
ஓ, எல்லா பேங்கும் இருக்கு.
என்ன பேங்கும் இருக்குது. என்எஸ்பி பேங்க் வருது பாருங்க.
இன்னும் காம்படிட்டர் நிற்கிறார்.
மற்ற அங்கால ஹெட் நேஷனல் பேங்க். அடுத்த நியூ மருதம் சைவ உணவகமாம். இப்படி நிறைய இருக்குது பாருங்க.
நோட் பண்ணினியா?
என்னது?
இதுக்கு பார் கூட இது சார்ஜ்
ஓ, மற்ற சாவச்சேரி பல நோக்கு கூட்டுறவு சங்கமாம் இது.
இங்கே அந்த விலை குறைவு தெரியுமா?
ஓ, விலை குறைவு. இது நிறைய கடை தொகுதிகள் இருக்குது அப்படியே பக்கத்தில். இப்போ டவுனுக்கு நாங்கள் பார்க்குற மாதிரி அப்படி இங்கால பார்த்தோம்னா செலோன் வங்கி வருது. பக்கத்தில் பக்கத்தில் நாங்கள் வங்கிக்கு வந்து அலைய தேவையில்லை, தூர தூராண்டி இல்லை, பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. எல்லாம் பிஓசி கொமர்ஷியல் அது எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது.
இங்கே தான் பாஸ்போர்ட்டுக்கு பதிக்கிறது.
ஆ, இங்கேயா chavakachcheri பிரதேச செயலம் என்ன பாஸ்போர்ட் பதிகிற இடம்.
ஓ, யாரும் உதவிக்கிறார். ஓ, ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறது இங்கே தான்.
ஃபிங்கர் பிரிண்ட், ஃபிங்கர் பிரிண்ட் இங்கே தான் வரணும் என்ன சாவச்சேரி.
ஓ ஓ,
ஓகே ஓகே. பார்வல் நிறைய தான் வருதுண்ணே.
அதான் நானே இப்போ நாளை இது கண்டுட்டேன்.
அப்படியே நாங்கள் நேராக பார்த்தோம்னா இன்னும் அந்த கட்டுற தொகுதிகள் முடியலை. இது A9 ரோட்டில் நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். அப்படியே பாருங்க, நிறைய கடைகள் வருது. எல்லாம் கேக் கடைகள், தினேஷ் வதுப்பகம் இருக்குங்க பாருங்க.
என்ன இது chavakachcheri town இதில் கொஞ்சம் இப்போ வடிவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரெயின் நீட்டு ட்ரெயின்கள் போய் நல்லா இருக்கும் பார்க்குறது.
இப்போ ஓ நல்லா இருக்கு. ஓகே அப்படியே அதான் அப்படியே நாங்கள் போனோம்னா எங்களை ஆதார வைத்தியசாலை சாவச்சேரியாம்.
ஆனால் இங்கே இருக்கிறாங்க பார்த்து பார்த்து அழுத்துருக்கு.
நல்லா பூங்கொண்டு எல்லாம் வச்சு நல்ல வடிவாக இருக்குது.
பூக்கள் எல்லாம் வார பேஷண்ட் தன்னை நிம்மதியாக இருந்துட்டு வேணும்.
ஆ, செமையாக இருக்குது. உள்ளுக்கு ஒரு கோயிலும் இருக்குது அதுக்குள்ள அந்த வைத்தியசாலைக்குள்ளேயே.
சில இடங்கள் இருக்கடா போனால் நேமே தான் பார்ப்பான்.
ஓ, அடுத்து வந்து LOLC finance இருக்குது. முக்கியமான இடங்கள் நிறைய இருக்குது.
சரி.
இது வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். அதாவது வந்து நாங்கள் டவுனால் அப்படி A9 ரோட்டில் வரைக்கும் முக்கியமான ஒரு இடம் சாவச்சேரி.
ம்
நிறைய எல்லா பேங்குகள் அதெல்லாம் இருக்கிற ஒரு முக்கியமான இடம். இங்கால பார்த்தோம்னா இது என்ன கேஸை தானே, இந்த மஞ்சள் கேஸ் என்ன பெரிய பெரிய வானங்கள் நிற்கிது பாருங்க.
ஆ, நாங்கள் வீடியோ போலீஸ் மாமா பார்த்தாரு வரைக்கும் மறைப்பார் தெரியும்.
தம்பி என்ன வீடு எடுத்துக்கிட்டு போகிறேன்னு மறைக்கிறார் தெரியா மாமா.
யூடியூபர்
ஓகே, அப்படியே நாங்கள் உங்கால போனோம்டா அப்படியே கொடிகாமத்துக்கு போகலாம். கொடிகாமம் அப்புறம் அங்கால பழைய பரந்தன்கள் நோக்கி அப்படியே நேராக போகிறோம். A9 road.
Akkaraipattu bus
Okay, bus போகுது. ஓகே, நாங்கள் அப்படியே இதுக்கு இவ்வளோத்துக்கு தான் இந்த சாவச்சேரி முக்கியமான டவுனுகள்.
அங்கே சாவச்சேரி ஹிந்து காலேஜ் வருங்க.
ஹிந்து காலேஜ் வரும், அதையும் பார்ப்போம். மற்ற இதுகளுக்கு வந்து ஊர்கள் இப்போ வீடுகள் அதுகள் எல்லாம் இங்கால வந்து கூட இருக்கும். இனி
அடே அம்மன் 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 அம்மன்.
ஆத்தி எமன் போகுது. இது எமன் வந்து சின்ன எமனடா, ஒரு 3 கியூப், அதில் 5 கியூப் இருக்குது, நல்ல பெருசு.
ஓ, அப்போது போச்சு தெரியுமே.
ஓ அதுதான் அதுகள் தான் செமையாக.
பின்னுக்கு 8 சில்லு
அது 5 கியூப்பில் போகும்.
உந்தம் கூட என்ன அடிச்சா உந்தம் கூட.
அடிச்சா சும்மா பறப்பேன் பறவண்டு சுழண்டு சுழண்டு கொண்டே விடுவோம்.
எம் இன்டு we.
அதுவும் ஸ்லோவாக வந்து அடித்தாலே சரி, ஃபாஸ்ட்டாக போய் அடித்தாங்கன்னா சரி தானே.
ஆ அதுதான் எம் இன்டு வி, எம் கூட வி குறைவு.
எம் கூட அது மாதிரி தானே சிட்டி பஸ்ஸும்.
சிட்டி பஸ்ஸோட இது வெயிட் கூட வாங்கம்மா.
இது இதாடா சிட்டி பஸ் வந்து இப்போ பைக் அடித்தாலும் நெளிஞ்சு போவோம் சரியோ.
ஓ வலியாதோ.
ஆனால் இது வந்து நெளியா.
மற்றது மண்ணோட வந்தால் முடிஞ்சது அவ்வளோதான்.
இப்படி நாங்கள் எங்களை எங்கே வந்துட்டோம்? சங்கத்தானைக்கு வந்துட்டோம்.
சங்கத்தான ஸ்டேஷனை நான் இங்கெல்லாம் ஸ்கூல் வரும்.
இங்கெல்லாம் chavakachcheri school வரும் என்ன. ஓகே, நாங்கள் இப்போ வந்து சங்கத்தானை ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். chavakachcheri ஸ்டேஷன் பார்த்து நாங்கள் இது சங்கத்தானை புல்லு வல்வட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே ஆக்கள் இருக்கிறோம் வேண்டா, chavakachcheri ஆக்கள் இல்லை, ஆனால் இங்கே ஆக்கள் நிற்கிறோம்.
வந்துடும். ஓ ம்
ஓகே, இதான் நாங்கள் chavakachcheri ஹிந்து காலேஜ்.
பெயிண்டிங் எல்லாம் போட்டு
ஓ, பெயிண்டிங் எல்லாம் பழுதாக போயிட்டு. நல்ல பெரிய ஸ்கூல் என்ன, chavakachcheri ஹிந்து ஸ்கூல்.
இது பெரிய ஸ்கூல். சாவச்சேரியில் பெரிய
இப்போ ஸ்கூல் லீவ் ஆகும் என்ன, அதான் ஆக்கள் இல்லை, ஸ்கூலில் லீவு. நல்ல ஒரு பெரிய கட்டுறோம்டா முன்னுக்கு.
அந்த இது அந்த கன்சர்வேனா ஹோட்டல் வேணும் கிடக்கு.
ஓ, பெரிய பெரிய கட்டுறம் உண்டு முன்னுக்கு இருக்குது.
வடிவா காட்டி இருக்கேனே.
இது அந்த ஹோல் போல், இந்த அசம்பிளி இதில் நடக்கிற ஹோல் போல் தெரியல.
கவர்மெண்ட் பில்டிங்கா.
ஸ்கூல் பிள்ளைகள் நிற்கிது. ஓஎல் எக்ஸாம் வருதானே, ஓஎல் பிள்ளைகள் நிற்கிதுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஓகே, இது chavakachcheri school. இதுக்கு அங்கால வந்து முக்கியமான இடங்கள் எங்களுக்கு பெருசாக ஒன்றும் பெறாது.
இப்போ இந்த ஸ்கூல் அங்கே வரைக்கும் போகுது.
ஓ, ஸ்கூல் நல்ல லெந்தாக போகுது.
அதான் அந்த பழைய வாசல் நினைக்கிறேன்.
ஓ, இங்கால வந்து அந்த டெக்னாலஜி லேப் தானே.
அந்த எல்லா ஸ்கூலும் கட்டி கொடுத்தாங்க.
ஓ, எல்லா ஸ்கூலுக்கும், எல்லா ஸ்கூலுக்கும் இருக்குது. அந்த சில சில ஸ்கூல் யாழ்ப்பாணத்தில் வந்து சில சில ஸ்கூலுக்கு மட்டும் தெரிவு செய்து கட்டினவ.
ஓதயா பில்டிங், ஓதயா பில்டிங்.
நவோதயா பில்டிங், chavakachcheri இந்து கல்லூரி.
ஆஹா
தான் அந்த பழைய வாசல் என்ன.
இதான் பழைய கீரை நான் பாவிக்கிறேன் இல்லை.
ஆனால் இந்த மதுரையில் கொஞ்சம் இந்த பெயிண்ட் அடிச்சது என்னன்னா இல்லை நீட்டாக இருக்கும்.
இங்கால மரங்களும் பெயிண்ட் அடிச்சிருக்கேன்.
இங்கால வந்து இந்த ரோட்டில் ஆனால் இதுகள் நல்லா இருக்கும். அந்த நல்ல பெரிய பெரிய மரங்கள் இருக்கும் சரியோ. இப்போ நாங்கள் களைச்சி போய் A9 ரோட்டில் வெறுறோம், பைக் ஓடி கொண்டு வெறுறோம் என்றால் இங்கே வந்து நாங்கள் நின்று போக கொள்ள நல்லா இருக்கும்.
ம் ம் இதில் 60ஆம்.
ஓ,
இதுலேருந்து அதை தாண்டறதுக்கு 70, 10 கூட
முறுக்கி எடுத்துருவீங்க 70க்கு.
லிமிட் போட்டிருக்கு.
அதில் லிமிட் போட்டிருக்கு. ஓகே, நாங்கள் இப்படியே திருப்பி கொண்டு எங்கே போக போகிறோம்டா? சந்தைக்கு போக போகிறோம். என்ன chavakachcheri சந்தைக்கு திருப்புங்கள்.
சார்ஜர் டை ஒரு வித்தியாசம் வேணும்.
என்னது?
சார்ஜர் டை கொஞ்சம் ஒரு வித்தியாசம்.
ஓ, வித்தியாசம். நாங்கள் திருப்பி வந்து chavakachcheri சந்தைக்கு போய் கொண்டிருக்கிறோம். அது வந்து டவுனுக்கால் அப்படியே போய் சந்தைக்கு போக போகிறோம். பஸ் ஸ்டாண்டு பின்னால் வந்து சந்தை இருக்குது. அதில் வந்து சும்மா நாங்கள் நார்மலாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். ஏன்னா முதல்ல நாங்கள் அப்படியே நார்மலாக காட்டிட்டு போயிட்டோம்.
இது கடும் எம்என்ன்றது
சில பேர் வந்து ஐயோ இது அந்த ஹெண்டர் தானே சீமந்தத்தில் ஏற்று, அது இன்னும் பேர் இல்லை சீமந்த் ஏற்றுறது.
சீமந்து ஆட்டு எம்என் அது.
நான் இதில் என்ன திருப்பி நிற்போம் பெயிண்ட் சும்மா ஸ்டோர் நினைக்கிறேன்.
இதுலேயும் இருக்கா நிப்போன் நிப்போன்ட இது. ம்
போர்ட் செய்து கொடுக்குறாங்க போல இருக்குது.
தினேஷ் இருக்குது இதில்.
தினேஷ் என்ன வாங்கி தரியோ? கேக் வாங்கி தரியோ?
வாங்கி தர போறியோ?
வாங்கி தாரியோ? நான் என்ன கேட்குறேன், உன்னை கேட்டேன் வாங்கி தாரியோன்னு வந்து என்ன திருப்பி கேட்குறேன்.
வாங்கி தர போறியோ? அடே மத்தியானம் கேக் சாப்பிடக்கூடாது தெரியுமா?
அப்போ அங்கே வேறு பான் இருக்கு, வாங்கிதா பான்.
பான்படியாலே இரவுலேயும் தான் சாப்பிட்றது.
மத்தியானம் சாப்பிட்லாம்டா பான்.
மத்தியானம் நாங்கள் போடுறது நல்ல சாப்பாடு கடையை போகணும்.
இதுதான் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கிற இடம் என்ன? பிரதேச செயலகம், தென்மராட்சி, chavakachcheri.
எல்லா பேங்குமே இருக்கு, கவனிச்சு பார்த்துறீங்க.
ஓ, எல்லா பேங்கும் இருக்குது. அதுவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது எல்லா பேங்கும்.
நார்மலான அந்த நீயா நானா எல்லா திரும்புகிற கடை இது முழுக்க பார்கள் கிடக்குறாங்க.
போட்டி போட்டி அதுகள்தான்.
டவுனுக்கோட அப்படி இல்லையே, யாழ்ப்பாணத்தில்
ஓ ஓ அடே, நான் முதல் வீடியோ துண்டு வந்ததில் கவனிக்கல, இப்போ தான் கூட கவனிக்கிறேன் நான்.
என்கேடி பிரியாணி
ஓகே, என்கேடி. அப்போ என்ன என்கேடி பிரியாணி போவோமோ?
எங்கேடி நான் டவுனுக்கு போக வேண்டி தரேன்.
ஏண்டா இங்கே வந்த நாங்கள் சாப்பிட்டு போவோமாடா?
யாழ்ப்பாணத்தில் போய் சாப்பிட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்டா.
டேஸ்ட்டாக இருக்குமா?
ஓ
இப்போ சாப்பிட்டாங்களும் இப்போ டேஸ்ட்டாக இருக்குது, அதனால் அப்படி தானே.
ஆ ஜா ஜா அது எல்ஜியா பான், எல்ஜியா பான்.
எல்ஜி அபான்ஸ், விஎம்கே ஜுவல்லர்ஸ். இப்போ இதில் வந்து இப்போ கடைகள்ன்ற பேர் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா பெரிய எல்லாமே பெரிய பெரிய கடைகளாக தான் இருக்குது கூட வந்து. எங்கே நாங்கள் போகணும்? எதால் இங்கால போனால் எங்கே போகணும்டா?
நாங்கள் சந்தை இதால் போனால் ரயில்வே.
இதுக்கு தானே முதல் ஸ்வீட் பாக் இருந்தேன் இந்த இதுக்குள்ள, அதுக்கெல்லாம் ஸ்வீட் பாக் இருந்தது.
ஓ ஓ இடங்கள் கடைகள் ரெண்டு இல்லை.
ஓ, இங்கால ஒரு இதை காட்ட மறந்துட்டேன். டிரி பேக், சாரி டிரி, ஓ டிரிபேக், அதான் டிரிபேக் கல்லூரி, ரிபேக் கல்லூரி.
ரிபேக் ரிபேக் டிரிபேக் ரிபேக் ரிபேக் ரிபேக்.
தமிழில் வாசிக்க வித்தியாசம் இல்லை இருக்குது.
ஆ
நாங்கள் இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டுக்கால திரும்புகிறோம். திரும்பி போனோம்னாலும் எங்கே இருக்குது சந்தை?
சந்தை
இங்கால வர்றது சந்தை தொகுதி தானே? ஓகே ஓகே, chavakachcheri சந்தை.
இது சார்ஜ் சுற்றி வந்துட்டோம்.
இப்படியே சுற்றுங்க, ரோட்டால் சுற்றுங்க. சந்தை நாங்கள் சுற்றி காட்டுவோம். நிறைய பைக்கில் நிற்கிது.
ம் சரி, வாசல் முதல்ல இல்லைடா கிடந்து இருந்ததோ?
வாசல் அங்கே அதில் இருக்குது, அவங்க அதில் இருக்குது வாசல்.
ஓ மற்ற பக்கம் இருக்கு நினைக்கிறேன்.
சின்ன சந்தை தானே, அவ்வளோது பெருசு சந்தை இல்லையானே?
இல்லை கட்டிடம் நாங்கள்
கட்டிடங்கள் நல்லா கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த இதுகள் போட்டு அந்த பஸ் ஸ்டாண்டு கட்டுற மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்களே.
மற்ற பக்கத்தால் போய் பார்ப்போம்.
நாங்கள் இப்போ சந்தையை சுற்றி கொண்டு போகிறோம். ஹாஸ்பிட்டல் இல்லையோடா chavakachcheri?
அவ தெரியல, அது ரெண்டு காட்டுச்சு.
ஓ, அதில் ஒன்று காட்டினா பரவாயில்ல.
இதுக்குள்ளாலையும் போகலாம்.
சந்தை பெரிய சந்தை தானே.
ஓ பெருசு.
அங்காலேருந்து பார்க்க ஒரு மாதிரி கிடந்தது.
அது அது அதுவும் பில்டிங்கடா.
ஓ, அதுவும் இது
இது சும்மா அந்த சின்ன சின்ன கடைகள், பழக்கடைகள் இருக்கு.
இது நாங்கள் ஒரு நாள் தனியாக ஒரு வீடியோ ஒன்று போட்டுக்கொள்வோம் chavakachcheri சந்தை.
ரெண்டு மூன்று பேர் செட்டு பார்த்து.
மூணு இதாக பிரிச்சு, ஒன்று பழைய பில்டிங்னு நினைக்கிறேன் நடுவுக்கு இருக்கிறது,
இது இப்போ கிட்டடியிலேருந்து இப்போ கடைசியாக போட்ட செட்டு.
கடைசியாக போட்டிருக்கேன். இந்தியாவிலே ஒன்று கிடக்குது. அது அந்த பார்க்கிங் நினைக்கிறேன், பார்க்கிங் ஏரியா நினைக்கிறேன். பாருங்க, இதான் chavakachcheri சந்தை. நாங்கள் இது தனி வீடியோ போகிறோம். நாங்கள் இப்போ உள்ள இறங்கையில் ஏனென்றால் நாங்கள் தனி ஒரு நாள் வந்து விலைகளை விசாரித்து போடுவோம். ஏனென்றால் இப்போ வந்து நல்ல விலைகள் மாறிக்கொண்டிருக்குது, குறையுது கூடுது. இப்போ நியூ இயருக்கு வந்து கூடியிருந்தது, இப்போ அப்படியே குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
டேபிள் இல்லை.
நாங்கள் அதில் தான் பார்த்துக்கொள்ளணும். பரவாயில்ல, நல்ல பெரிய சந்தை, நிறைய வியாபாரி மாதிரிலாம் இருக்கணும்.
இந்த ஜிம்மா பள்ளிவாசல் இருக்கு. கோயில் ஜிம்மா இந்த பள்ளிவாசல் டவுனுக்கு போகிறேன்னா இங்கே தான் காண்பேன்.
எங்கே இருக்குது? ஆ, பள்ளி வாசல் என்ன? ஓ, பள்ளி வாசல். இங்கே வந்து உடுப்பு கடையெல்லாம் இருக்குது. நாங்கள் சுற்றி பார்த்துட்டோம் chavakachcheri வந்து நாங்கள் நல்லா சுற்றி பார்த்துட்டோம் ஃபுல்லாக.
நாங்கள் இந்த ரவுண்டோட இருக்க சுற்றுவோமே, இலங்கையருக்கா சுற்றி வருவாங்க, இலங்கை கோழிகளாக.
ஓ, இலங்கையை சுற்ற போகிறோம். ஓகே, நாங்கள் இப்படியே வந்து நாங்கள் அங்கால போயிருக்கோம். வீடியோ முடிச்சுக்கொள்வோம். என்ன டவுன் பக்கம் போகிறோம். இங்கே இதில் வந்து நிறைய காட்டான் வந்துட்டோம். வேண்டாம், அதில் வந்து கொஞ்சம் அப்படி சொல்லி கொண்டு இருக்க மிஸ் பண்ணிட்டோம். இங்கே சேர்ச்சி இருக்குது பாருங்க. இப்படி எங்காலையும் கடை தொகுதிகள் வந்து நாங்கள் காட் வேறு எல்லாமே முதல் சொன்ன தான் எல்லாமே கலந்து இருக்குது. இதுக்கு
டே அப்டேட் பண்ணிட்டியே இந்த பார்த்தியே
அப்டேட்.
உடுப்பு கடை, அப்படியே உடுப்பு கடை.
அப்படி கடைக்கு பேர்.
இங்கே என்டிபி பேங்கும் இருக்கு. என்ன இதில்
ம். இங்கால திரும்பினா ஒரு நல்ல ஒரு சாப்பாடு கடை.
இதுக்கு இதுக்காலையோ இதுக்கா இருக்குது.
ஓ.
என்ன இதுதான் லவ்லி ஹோட்டல்.
ம். இந்த லவ்லி கூட்டம் இங்கே திறந்து விடாது.
ஓகே, என்டிபி பேங்குக்கு அங்கே இருக்கு மேலே லவ்லி ஹோட்டல்.
ரெண்டாம் மாடி, முதலாம் மாடி, முதலாம் மாடி.
ம் ஓகே.
லவ்லி இந்தியாவில் பெருசாக இல்லை, இந்தியாவில் வீடு
இங்கால வந்து பார்த்தோம்டா நேராக போனோம்டா அங்கே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது பாருங்க. chavakachcheri போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது தான் இருக்குது. இந்த என்டிபி பேங்க்லேயே நாளை திரும்பினோம்ன்றால் chavakachcheri அஞ்சல் அலுவலகம்.
அஞ்சல்
இப்போ இந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கெல்லாம் அந்த ஒரே கலர் அடித்து ஒரே மாதிரி கொடுத்துட்டாங்க. என்ன
கிட்டத்தட்ட பழைய போலீஸ் ஸ்டேஷன்
இங்கால பார்த்தோம்டா chavakachcheri போலீஸ் நிலையம். சரி, ஐயோ chavakachcheri போலீஸ் நிலையம், chavakachcheri போஸ்ட் ஆஃபீஸ்.
வெள்ளை அது மாதிரியே கிடக்கு.
நல்ல சுவர்களெல்லாம் ட்ராயிங் எல்லாம் போட்டு நல்ல இதாக இருக்குது, நீட்டாக இருக்குது. இப்படி நாங்கள் இப்படி நேராக இங்கால போனோம்ன்றால் எங்களுக்கு அங்கால குடிமனைகள் வருது.
குடிமனைகள்லாம்
அதுலேயும் ஒரு வித்தியாசம் ஏதோ வர்ற மாதிரி இருக்குது.
ஸ்பீடாக இருக்கும் போய் பார்ப்போம்.
என்னது இது? இந்த கட்டுறம், இந்த கட்டுறம் தான், இந்த கட்டுறம் தான். ஒரு வீடா?
இது பாலா தியேட்டர் இதான் பாலா தியேட்டர் இதே தான் பாருண்ணா நான்.
திரையரங்கு, பாலா திரையரங்கு, பாலா தியேட்டர். அதான் பார்த்தேன் நான், வித்தியாசமாக இருந்தது.
ம்.
ரோமியோ விஜயண்டன்.
chavakachcheri பாலா தியேட்டர் ரெண்டு ஓடுறது இல்லை எங்கட இது படங்கள்.
இந்த இங்கால இனி நாங்கள் போனோம்டா ஃபுல்லாக இனி குடிமனை எல்லாம் வரும் ஃபுல்லாக. நல்லா காப்பீட்டுகள் போட்டுருக்காங்க தானே.
ம்.
ஓகே, அப்போ இந்த நாளுக்கு இந்த முடிப்போமோ? என்ன மாதிரி chavakachcheri சுற்றி பார்த்தாச்சு.
சுற்றி வெயிலுக்கு சுற்றி பார்த்தாச்சு.
ஐயோ வெயில் தான் கொள்ளுது.
ம்.
ஓகே, வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, இந்த ஊரில் இருந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்ன? இதில் இந்த புலம்பெயராக்களுக்கும் பிடிச்சிருக்கும்.
என்ன இங்கே நிறைய பேர் போயிருக்கேன்.
நிறைய பேர் போயிருப்பீங்க, அவைக்கும் வந்து பிடிச்சிருக்கும்.
யுத்த காலங்களுக்கு கிட்ட நடந்த இடங்கள் தானே, யுத்தங்கள் நடந்த இடங்கள் கிட்ட மட்டும்.
அதாவது வந்து ஊர்களை பார்க்கணுண்டு ஆவலாக இருந்திருப்பீங்கள்.
ம்.
இப்போ இதை பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, இந்த ஊரில் தான் போனாண்டு.
கொஞ்சம் எங்க மைக்கு
கீழே கிடக்குறா
நல்லா இல்லை இல்லை பரவாயில்ல, இது நல்லா இதில் கிடக்கு, அதான் தெரியாது.
எப்போ விளாண்ட?
இல்லை ரோட்டில் கடவுள் தான் தேடி பிடிச்சிருவோம்.
செட்டி சரியா, அப்படியே முடிப்போம்.
ம். இப்போ
ஓகே மேட்டா, இதோட நாங்கள் இந்த காணொலி நிறைவு சொல்லலாம்னு நினைக்கிறோம். இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Karan's Explore Jaffna Dhanush இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Dhanush Jaffna.
Okay, bye.